திருப்பரங்குன்றம் செல்லக்கூடாது என்று மதுரை ஆதீனத்துக்கு போலீஸ் தடை விதித்திருக்கிறதாக ஆதீனம் கூறியிருக்கிறார். இன்னும் கூட சில செய்திகள் என்ன வந்தது அப்படின்னு சொன்னா, ஆதீனத்தை வந்து வீட்டுக்காவலில் வைத்ததாக கூட எனக்கு சில செய்திகள் எல்லாம் வந்தது. திருப்பரங்குன்றம் பிரச்சனையில எம்பி நவாஸ்கனி அங்க போய் படிக்கட்டிலேயே உட்காந்து பிரியாணி சாப்பிட்டார் அப்படிங்கக்கூடிய செய்திகள் எல்லாம் வந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து ஆதீனத்தை மட்டும் இவர்கள் வந்து இன்னைக்கு போகக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இந்த பிரியாணி சாப்பிட்ட கதை வந்ததுக்கு அப்புறம் கூட இன்னும் பல இஸ்லாமியர்கள் பக்கெட் பக்கெட்டாக பிரியாணி எடுத்துக்கொண்டு சாப்பிட சென்று முற்பட்டதாகவும் அவர்களை காவல்துறையினர் திருப்பி அனுப்பியதாக, அதாவது கைது பண்ணல அதெல்லாம் திருப்பி அனுப்பியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில ஆதீனத்துக்கிட்ட பத்திரிகையாளர்கள் பேட்டியும் எடுத்திருக்கிறார்கள். அப்போ ஆதீனம் அதில் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஆஹ் உங்களை ஏன் நீங்க போகல அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல போலீஸ்காரர்கள் என்னை தடுத்து விட்டார்கள், அவர்கள் எல்லாம் கலவரம் செய்வார்களா என்ற பயமா என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேல என்ன சொல்றாருன்னா, நக்கீரர் வந்து ஆஹ் முருகனை பற்றி தானே திருப்பரங்குன்றத்தில் வரும் பொழுது பாடியிருக்கிறார், சிக்கந்தரை பத்தி எங்கு பாடியிருக்கிறாரா அப்படின்னு இருக்கவில்லையே, இல்லவே இல்லையே அப்படின்றதே அவர் சொல்லியிருக்கார். திரும்பவும் வந்து நீங்க போவீங்களா, ஏன் உங்களை அலோவ் பண்ணல அப்படிங்கிற கேள்வி திரும்பவும் வரும் பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து என்ன கலவரம் செய்வா போறேன், நான் போய் வழிபடுறதுக்கு தான் நான் போக போறேன், நான் வந்து யாருடைய அதாவது அவர்களுடைய மனம் புண்படுற மாதிரி நான் ஒன்றும் எதுவும் செய்வதற்காக நாங்கள் போகல, அவங்களும் வழிபடட்டும் நாங்களும் வழிபடுறோம் அப்படிதான் சொல்றேன், நான் ஒன்றும் அதை தடுப்பதற்காகவோ அதை பத்தி பேசுவதற்காகவோ செல்லவில்லை. ஆனால் திருப்பரங்குன்றத்துல வந்து முருகன் முருகன் தான், அது முருகனோட இதுதான் அப்படி என்பதற்கு பல இலக்கிய சான்றுகளும் நக்கீரரோட விஷயங்கள் எல்லாமே இது வரைக்கும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார்.
ஆம், ரெண்டு விஷயம் மகன். அவங்க இன்று ஆதீனத்தின் மீது இந்த மாதிரியான ஒரு அவர் போகக்கூடாது என்று தடுத்தது என்பது அயோக்கியத்தனத்தின் உச்சம். அவருக்குள்ள தனிப்பட்ட வழிபாட்டு உரிமை என்பது இன்று பறிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு வழிபாட்டு உரிமையை ஒரு ஹிந்து சன்னியாசிக்கு மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா இங்கே நடப்பது என்ன ஆட்சி? இது ஜனநாயகத்தின் ஆட்சி இல்லை, இது சவநாயகத்தின் ஆட்சி என்றுதான் இது பார்க்கப்பட வேண்டும். ஏண்டா ஒத்த இங்கிருந்து நேரா போறான், அவன் என்னடா ஒரு எம்பியா, அதுவும் வேற ஏதோ ஒரு தொகுதி எம்பி, அவன் மேல போய் வேணும்னு அவன் பிரியாணி திம்பானா. அவன் உடனே என்ன பண்ணா ஊர்ல உள்ள எல்லாத்துக்கும் ஒண்ணு பிரியாணி பாத்திரத்தை தூக்கிட்டு போறான். நான் அப்பவே சொன்னேன், இதோட நோக்கமே கலவரத்தை ஏற்படுத்துவதுதான் இதன் நோக்கம். அப்ப இப்படி நீ போய் அந்த இடத்துல போய் பிரச்சனை பண்ணு அப்படி என்று அயோக்கியத்தனத்தை செய்வதற்கு, கலவரத்தை தூண்டுவதற்கு முதல்ல எப்படி கலவரம் செய்ய வேண்டும்னு சொல்லி இன்னைக்கு ஒரு டெக்ஸ்ட் புக் ஸ்டைல்ல இன்னைக்கு செய்து காட்டி இருக்கிறது நவாஸ்கனி. அந்த நவாஸ்கனியை கைது அவன் ஒன்னாக்கு பிறந்து நம்மகிட்ட வெறும் பாத்திரத்தை தூக்கிட்டு போனான். நான் அன்னைக்கே சொன்னேன், இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு கலவர சதி என்று சொன்னேன். இன்னைக்கு அது நிரூபணமாயிருக்கு. அவன் போயிட்டு வந்தோடனே இப்ப எல்லாரும் மரியாதையை கொண்டு போறான். இவர்கள் மீதெல்லாம் வழக்கு போடவில்லை. நீ இந்த ஏரியா பக்கமே வராதுன்னு ஒரு பயில்ட்டையும் சொல்லல போலீஸ்காரன். ஆனால் இங்கிருந்து ஆதீனம் போயாச்சுன்னு சொன்னா நீங்க வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேது. என்ன அயோக்கியத்தனம்!
எனக்கு இப்போ ஒரு ஆதீனங்கள் மேலேயும் எனக்கு இந்த வருத்தம் உண்டு. ஏன்னா எனக்கு அவர் மேலே தனிப்பட்ட முறையில் பெரிய மரியாதை உண்டு, அந்த ஆதீன பீடத்துக்கு மேலே எனக்கு ஒரு மரியாதை உண்டு. அங்கே மோடி ஆட்சி தொடங்க வேண்டும், இங்கே திமுக ஆட்சி தொடர வேண்டும் அன்னைக்கு இவங்க தான் சொன்னாங்க.
ஆமா.
இதுதான் நம்ம எந்த நேரத்தில் ஏதாவது அறிக்கையை விடுறோம், ஏன்னா நம்ம மடங்களை பாதுகாக்க வேண்டும்ங்கிற பொறுப்பு இருக்கு. ஆனா அந்த மடம் ஏற்படுத்தப்பட்டது நோக்கத்தையே அழிக்கக்கூடிய நேரத்துல இந்த மடத்தை வச்சு நான் என்ன பண்ண போறேங்கக்கூடிய ஒரு லெவல் நம்ம யோசிக்க வேண்டும். இன்னைக்கு சிரவை ஆதீனம் அவர்கள் இப்போ வந்து இதுக்கு நம்ம ஆதீனம் அவங்களுக்கு சாதகமாக பேசியிருக்கிறார்கள், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஆனா வெவ்வேறு தளங்கள்ல நீங்க எப்படியெல்லாம் பேசியிருக்கீங்கக்கூடியதையும் நாங்கள் பார்த்துத்தான் வருகிறோம். தயவு செய்து நீங்களாம் பெரியவங்க, உங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய அளவு எனக்கு தகுதி கிடையாது, நீங்கள்லாம் யதிகள், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. தயவு செய்து சமுதாயத்தை விட்டு கொடுத்து விடாதீர்கள். இப்போ இதில் கூட ஆதீனம் அவர்கள் ஒரு அறிக்கையில் சொல்லும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க வழிபாட்டை அவங்க பண்ணிட்டு போகிறாங்க, நாங்கள் இந்த பக்கம் பார்த்துட்டு போகணும், இதில் என்ன பிரச்சனை இருக்கு? அப்படி இல்லை பிரச்சனை. எனக்கு இந்த விஷயத்தில் பாஜக இந்து அமைப்புகள் மேலே கூட சில வருத்தங்கள் உண்டு. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தெட்டிலிருந்து அயோத்தி எப்படி ஒரு தொடர் போராட்டமாக இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த திருப்பரங்குன்றமும் தொடர் போராட்டமாக இருந்தது. இது தமிழகத்தின் போராட்ட வரலாறு, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுகள்ல மெக்லீன்ஸ் மேனுவல், இந்த மெக்லீன்ஸ் மேனுவல் வரக்கூடிய நேரத்துல Sri Skandagiri and it it got corrupted, வார்த்தை நல்லா தெரிஞ்சுக்கணும், கரப்டட் டு சிக்கந்தர் மலை. இது administrative manual eighteen ninety three மெக்லீன்ஸோட மெட்ராஸ் பிரசிடென்சி மேனுவல்ல இருக்கக்கூடியது. அப்புறம் இதற்காக ஒரு வழக்கு நடக்குது, ப்ரிவியூ கவுன்சில் வர அந்த வழக்கு போகுது. ஹிந்துக்கள் தொடர்ந்து போராடி இருக்கிறார்கள், இதெல்லாம் ஆதாரம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஒரு கலவரம் நடக்குது, அப்பவும் துலுக்கம் கலவரம் பண்றான். அதுக்கப்புறம் அந்த மலைக்கு மேலே வந்து இந்த கார்த்திகை தீபம் அதுவரை ஏற்றி வந்தது நிறுத்தப்படுகிறது. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல ஹிந்து முன்னணி பேரமைப்பு சார்பாக மலைக்கு மேல கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும்னு சொல்லி ஒரு வழக்கு தொடரப்படுகிறது இந்த சென்னை உயர் நீதிமன்றத்துல. வெங்கடகிருஷ்ணன் அட்வொகேட், அப்போ அவர் கோடம்பாக்கத்தில் இருந்தார். இன்று வரலாற்றில் அவங்கெல்லாம் மறைக்கப்பட்டு இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் படத்தை போடுறவங்கெல்லாம் போராளிம்பாங்க. இவங்கெல்லாம் அன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய காலங்களில் நமக்கு கூடயே இருந்தவர்கள்.
அன்னைக்கு அந்த வழக்கை நடத்தி அந்த வழக்குல வந்து மேலே தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி கிடைத்தது. ஆனால் அந்த நீதிபதி அதில் கொஞ்சம் விவரமான நீதிபதி, ஆனா அது தேவசம் போர்டு தான் டிசைடு பண்ண ஏத்துறதை. ஏற்றுவதற்கு உரிமை இருக்கிறது, ஆனால் அதை யார் முடிவு பண்ண? தேவசம் போர்டு. தேவசம் போர்டு எக்காரணம் கொண்டு முடிவு பண்ணாதுங்கிறது நீதிபதிக்கும் தெரியுமே. அதானே அரசு கையில் ஆலயம் இருக்கிறதோட பிரச்சனை. ஸோ இது காலம் காலமாக ஹிந்துக்கள் இதற்காக போராடி வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். புதுசா ஒரு பிரச்சனையும் ஒன்றும் வரல. ஆனால் இன்று துலுக்க இதை வந்து வேணும்னு ஒரு பிரச்சனையாக்கிறான். இதுதான் பிரச்சனை. இப்ப இப்ப அடுத்து ஒண்ணு சொல்லுவாங்க. இன்னைக்கு அது ஆதீனம் அழகா கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? நக்கீரர் சொல்லும் வரக்கூடிய காலத்துல சிக்கந்தர்னு பேர் இருந்ததா? முதல்ல அப்படி ஒரு மதமே இல்லையே, அப்புறம் பேருங்கிறதுக்கு வரதுக்கு அது அழகா கேட்டிருக்காங்க ஆதீனம் அவங்க. அப்புறம் சொல்லுவாங்க நக்கீரரும் அவர் சிக்கந்தரும் சேர்ந்து இங்க கோலி ஆடினார். நாளைக்கு வரலாறுக்கு சொன்னாலும் சொல்லுவாங்க. எனக்கு இப்போ சொல்ல இல்லையா, ஐயப்பனும் வாவரும் கிரிக்கெட் ஆடினாங்கன்னு ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல இந்த சபரிமலை யாத்திரையில.
ஆமா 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 ஆமா.
ஐயப்பருக்குள்ள கோவிலுங்கிறது பரசுராமர் காலத்துல பரசுராம கஷேத்திரத்துல இருந்த வேண்டாம், இஸ்லாமிக்கே நான் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகலையே, அதுக்கப்புறமா வந்து பரசுராமர் வந்தாரு.
ம்.
ஒரு லாஜிக் வேணும். ஸோ அப்ப இந்த மாதிரியான அயோக்கியத்தனமான திரிபுவாதங்கள் இதெல்லாம் வந்து ஹிந்துக்களுக்குள்ள வழிபாட்டு தலங்கள் எதெல்லாம் ஃபேமஸா இருக்கோ அதெல்லாம் கபலீகரம் செய்வதற்காகவும், ஹிந்துக்களின் முக்கியமான ஒரு கோவிலாக இருந்தால் அதை அபகரிப்பதற்காகவும் துலுக்கர்கள் காலங்காலமாக செய்து வரக்கூடிய அயோக்கியத்தனம் தான் இதெல்லாம். நான் ஏற்கனவே முன்னாடி போன வாரம் சொன்னேன், இந்த மேட்டுப்பாளையத்துல கரட்டு மேடு, அங்க இருக்கக்கூடிய முருகன் கோவில், அந்த முருகன் கோவில் ஒரு பட்டா லேண்டு. இப்ப திடீர்னு அங்க வந்து ஒரு தர்கான்னு ஒரு இடத்த தூக்கி போட்டு அங்க இது பண்ணி வச்சிருக்கான். எந்த அடிப்படையில் அது அங்கே கட்டப்பட்டது? இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? இத்தனைக்கு அது வந்து ஃபாரஸ்ட் லேண்ட். இப்போ ஃபாரஸ்ட் லேண்ட்ல இப்படி ஒரு ஆக்டிவிட்டி நடப்பதற்கு தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எப்படி அனுமதிச்சது? ஸோ இது இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பை சொல்றேன். என்னைக்கு கரட்டு மேடு முருகன் கோயிலுக்கு பிரச்சனை வருங்கிறது தெரியல. முருக மாநாடு நடத்தக்கூடியவர்கள் முருக மாநாட்டுக்கு போய் வாய்கிழிய பேசியவர்கள் இப்போ இதுக்காக வேண்டி ஒரு வயலும் வாயை திறக்கல. அப்ப இந்த மாதிரியான தொடர் ஆக்கிரமிப்புகள், இதை இடையில ஒரு திடீர்னு போயிட்டு ஸ்ரீரங்கம் கோயில் பக்கத்துல நான் ஒண்ணு பண்றேன்னு ஒருத்தன் கிளம்பி போனான். அப்ப இதெல்லாம் என்ன திட்டமிட்டு சதி தானே. ரெண்டாவது அதினவங்க என்ன சொன்னாங்க, சரி அவங்க போகட்டும்னு. சரி போகக்கூடிய இவனுக்கு தர்கா மேல நம்பிக்கை இருக்க, சரி இப்ப இந்த நிகழ்ச்சி வருது, இப்ப திருப்பரங்குன்றம் மட்டும் போஸ்டர் ஒட்டி இருக்கான், சிக்கந்தர் பாஷா மலையைன்னு சொல்லி மீட்கணும் அப்படின்னு சொல்லி போஸ்டர். போஸ்டர் எந்த பேர்ல ஒட்டி இருக்கு? பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா பேர்ல போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கிறது. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா எங்கக்கூடியது இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பு. அப்ப அந்த அமைப்பு பேர்ல போஸ்டர் ஒட்டினவனை இதுவரை ஏன் தமிழ்நாடு காவல்துறை கைது செய்யவில்லை?
ஆதீனத்துக்கு மேல நீங்க இன்னைக்கு பண்றீங்க இல்லையா? இது அவருக்குள்ள வழிபாட்டு உரிமை. தடை செய்யப்பட்ட அமைப்பு ஒரு போஸ்ட் ஓட்டக்கூடியதுக்கு மேல இதுவரை நடவடிக்கை எடுக்காம அப்ப இந்த அரசு ஸ்பான்சர் செய்கிறதா இந்த அயோக்கியத்தனத்தை? அப்போ இன்னைக்கு இப்ப நம்ம எதை கவனிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஹிந்துக்களுக்குள்ள உரிமையை பாதுகாப்பதற்கு இன்று ஹிந்துக்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவு போயிருக்குன்னா, நமது வழிபாட்டு உரிமையும் இன்று தடுக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல தீபம் ஏற்றுவதற்கான உரிமை நம்மிடமிருந்து பறிக்கப்பட்டது. இது எப்போ? நாற்பதுகள்ல. அதுக்கப்புறம் அந்த தீபம் ஏற்றும் உரிமைக்காக போராடி தொண்ணூறு தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல நாம் போராடினோம் இந்து முன்னணி பேரமைப்பின் சார்பாக. அதில் நமக்கு ஒரு வெற்றி கிடைத்தது. ஆனால் இப்படி ஹெச்ஆர்என்சி அப்பொழுதும் வந்து இடையில புகுந்து நமக்கு துரோகம் செய்தது. இன்னைக்கு அது போனதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த மலையே எங்களுக்கு சொந்தம் என்று இருக்கும் உரிமையும் நம்மிடமிருந்து பிடுங்கப்படுகிறது. அப்ப என் கேள்வி என்னன்னா, அப்ப மெக்லீன்ஸ் மேனுவல்ல, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேனுவல்ல சொல்லியிருக்காங்க, ரிவ்யூ கவுன்சில் டிசைட் பண்ணியாச்சு. அப்போ ஆல்ரெடி அட்ஜுடிகேட்டட் மேட்டர் நீங்க எப்படி பண்ணலாம்? இந்த கேள்வி வரும் இல்லை. ரெண்டாவது, அதில் எங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஏண்டா நக்கீரருக்குள்ள நெடு இது திருமுருகாற்றுப்படை எந்த ஆண்டு? முகமது நபி பிறந்தது எந்த வருஷம்? இந்தியாவுக்குள்ள துலுக்க படையெடுப்பு வந்தது எந்த வருஷம்? அப்போ அங்க கொண்டு போய் ஒருத்தன் தர்காவை கட்டுறான்னா அதோட நோக்கம் என்ன உனக்கு தெரியுது இல்லை? அது ஹிந்துக்களுக்குள்ள புனிதமான இடம்.
புனிதமான இடம்.
அது இன்னும் சொல்ல போனா சங்க இலக்கிய காலங்கள்லயே வந்துகிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா நமக்குள்ள சைவ திருமுறைகள்ல இடம்பெற்ற ஒரே சங்க இலக்கியம் திருமுருகாற்றுப்படை.
திருமுறைகள். ம்.
வேற எந்த சங்க இலக்கியமும் சைவ திருமுறையில இடம்பெற்றது கிடையாது. அப்ப சைவ திருமுறையில இடம்பெற இடம்பெறக்கூடிய அளவுக்கு ஒரு பழமையான சங்க இலக்கியம்
சங்கலிக்கம்.
அது சொல்லும்போது இருக்கக்கூடிய, அப்ப அங்க வந்து நீ ஒருத்தனை அங்க கொண்டு கட்டுறான்னா அவன் கட்டினவனுக்குள்ள நோக்கம் என்ன? அவமானப்படுத்துறதை தவிர உனக்கு என்ன நோக்கம்? அப்ப எப்படி துலுக்கனுக்கு அதுல வழிபாட்டு முறைன்னு உரிமை இருக்குன்னு கேட்கறதே அயோக்கியத்தனம் இல்லை.
நிச்சயமாக.
அப்ப நீ ஆண்ட ஆண்ட ஒரு காலத்துல நீ ஒரு அயோக்கியத்தனம் பண்றதுக்காக வேண்டி ஒரு இடத்துல வைப்ப, கடைசியில் அந்த சொத்து உனக்கு சொந்தம். இது என்ன அயோக்கியத்தனம் அது? இது இல்லை என்பது நீதிமன்ற தீர்ப்புகளும் வந்தாச்சு.
ம்.
மேல தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கேன். அதை அனுசரிச்சு இதுவரை எவ்வளவு வருஷம் ஹெச்ஆர்என்சி அங்க போய் தீபம் ஏற்றிருக்க.
ஏன் ஏத்தல? இன்னைக்கு துலுக்கணம் பிரியாணி விட்டீங்கல்ல, ஏன் இப்ப கார்த்திகையில தீபம் ஏத்துறதுக்கு இந்த போலீஸ்காரனுக்கு ஏன் பர்மிஷன் கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டம்?
ஆமா.
பிரியாணி திங்கிறதுக்கு உனக்கு காவலுக்கு ஆள் போட முடியும்னா கார்த்திகை தீபத்துக்கு ஏன் ஏன் உனக்கு காவலுக்கு ஆள் போட முடியல? தொண்ணூத்தி நாலுலயே வந்தாச்சே தீர்ப்பு, முப்பது வருஷமாச்சே. அப்ப என்ன இது அப்படின்னு சொன்னா, அந்த பிரியாணியில ஒரு எச்ச பிரியாணி இவருக்கு இந்த அரசியல்வாதிகளுக்கு போடப்படுகிறது. எச்ச பிரியாணிக்காக இந்துக்களின் வழிபாட்டு உரிமை இன்று பறிக்கப்பட்டிருக்கிறது. இன்று ஒரு சமயத்தின் தலைவரை நீங்க அவமானப்படுத்தியிருக்கீங்க.
நிச்சயமாக.
ஏண்டா பிரியாணி இதை கொண்டு போனோம்னா வராதேன்னு உன்னால தடுக்க முடியல. கீழே வந்து முருகனை பார்க்க போகக்கூடிய ஆதீனத்தை நீ தடுக்கிற அப்படின்னா அப்ப இவர் போனால் கலவரம் வரும்
ம். ஆமா.
அப்படின்னா கலவரம் பண்றவன் துலுக்கன்னு நீ ஒத்துக்கிற இல்லை.
ம்.
இவர் போனா அவங்க கலவரம் செய்வார்கள்னு நீ நினைக்கிற.
ஆமா.
அப்ப கலவரம் பண்றவன் துலுக்கன்னு உனக்கு தெரியுது.
ம்.
அப்புறம் கலவரம் பண்றவனை அரெஸ்ட் பண்ணாம நீ அந்த ஏரியா பக்கமே போகாதே அப்படின்னு சொன்னா கலவரக்காரனின் அடிவருடி தமிழக காவல்துறை, அப்படிதானே அர்த்தம்.
நிச்சயமாக.
அப்ப கலவரம் பண்றவன் உனக்கு தடுக்கிறதுக்கு துப்பு இல்லை அப்படின்னு எடுத்துக்கவா, இல்லைன்னா இந்துக்கள் கலவரம் செய்தால்தான் இந்துக்களுக்கு தீர்வு வரும் என்று நாம் எடுத்துக்கொள்ளவா? இந்த ரெண்டு விஷயத்துல தமிழ்நாடு அரசு இப்போ கிளியர் பண்ணும். குறிப்பாக மதுரை காவல்துறை இப்போ கிளியர் பண்ணும். கலவரம் பண்ணாதான் நீங்க மதிப்பீங்களா அப்படின்னா நீங்க அப்படி சொல்லிருங்க, யாரு கலவரம் பண்றாங்களோ அவங்கள தான் நாங்கள் மதிப்போங்க, அதனால நீங்களும் உங்க உரிமையை அப்படியே நிலைநாட்டிக் கொள்ளுங்க அப்படின்னா டிக்ளேர் பண்ணுங்க. இது வந்து இன்று ஆதீனத்துக்கு இன்று வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்டு இருக்கிறது என்பது ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தின் வழிபாட்டு உரிமையை பறிப்பதற்கு சமமாகும். அதனால this act is unconstitutional. இது வந்து நமக்குள்ள ஃபண்டமெண்டல் ரைட்டை பறித்திருக்கிறது இன்று அரசு. அதனால இது ஒரு ஜனநாயக விரோத அரசு என்பதை நம்ம உறுதிப்படுத்தணும். அதனால இதை சவநாயக அரசு, ஜனநாயக அரசு அல்ல, இது ஒரு சவநாயக அரசு என்று தான் நாம் கருத வேண்டும்.